தட்டை நமக்கு வைக்கும் போது எப்படி இருக்கும், எடுக்கும் போது அதே மாதிரி பள பள பளன்னு இருக்கும்.
ஆஹா.
அதுக்காக ஃபுல்லா வலிச்சு ஒரு ஒரு வரலா சூப்புவேன்.
எது
கேட்கணும்னு வரவன் வந்து பாத்துட்டு ஏதாவது அடுத்து வேணும்.
இது வந்து ஹோட்டல்லையா?
ஹோட்டல்.
ஆத்தா எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
கேக்குறதுக்கு வர வெயிட்டர் கூட பார்த்துட்டு இப்படியே யோசிப்பாங்க ஒரு செகண்ட், எதுவும் வேணுமாமான்னு. அப்ப நமக்கு ஒரு மைண்ட் தோணும், இன்னும் ஒரு ரவுண்டு போலாமோ.
பாயசங்கடா பாயசங்கடா
பாயசம் இல்லையா பிரச்சனை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான் பாஸ்.
ஐயோ பாயாசம் வரலன்னா பக்கத்துல இருக்க இலையில எடுத்து நீங்களாவது குடுங்கடா.
அண்ணனுக்கு பாயாசமே வைக்கலையாம்னே.
ஸ்வீட் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் கேக்ஸ் இதெல்லாம் வந்துச்சுனாக்கா நான் தான் ஃபர்ஸ்ட் ஆள் போய் சாப்பிடுறது.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
திருப்பி போய் சாப்பிடணும் திருப்பி போய் சாப்பிடணும்ட்டு அப்புறம் எல்லாம் தூங்கின உடனே போயிட்டு எடுத்து சாப்பிடணும்.
நீங்களுக்கும் கொடுக்காம தின்றுறது.
ஆமா.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
அப்பதான் நான் எனக்கே புரிஞ்சு நான் ஒரு ஃபுடி இப்படி திருடி சாப்பிடுறேனே அப்படின்ட்டு.
இந்த பிஞ்சு மனசுல நஞ்ச கலந்துட்டான்டா அந்த படுபாவி.
பப்ஸுகள்ல என்னெல்லாம் பப்ஸ் இருக்குன்னு கேட்பேன். சிக்கனு பன்னீர் வெஜ்ஜுன்னு வாங்க.
சார் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
சே சே இதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு பார்சல்னு சொல்லணும்னு அவன் நினைப்பான். ஆனா நான் எல்லாத்தையும் சாப்பிடுறேன்னு கேட்பேன்.
ஏய் என்ன நீ கேக்குற?
இன்னொன்னு போடுற. இனிமே நான் தானே கேட்கணும்.
ஹோட்டல்ல போய் சும்மா நம்ம சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு தயிர் வெங்காயம் காலி ஆயிட்டுனா கூட கேக்குறதுக்குலாம் எங்களுக்குலாம் கூச்சமா இருக்கும்.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப எப்படி சொல்றது,
நான் என்ன உங்க தட்டையா வந்து நக்குனேன், என் வீட்ல ஏன் தட்டுலயா? ஆனா திங்கும் போது எனக்கு அப்படியே ஒரு எப்படி சொல்றதுமா பரவச நிலைக்கு போகணும். அப்படி நான் உட்காந்து இப்படி இருக்கணும், இப்படி சாப்பிடணும், இப்படி பண்ணணும். நான் என்ன ஃபேஷன் ஷோக்கு போறேனா இல்ல எதனா ஒரு வேலைக்கு ஜாப் இன்டர்வியூக்கு போய் உட்காரேன்?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்க
நிம்மதியா சாப்பிடணும். வேற இல்ல நீங்க எல்லாம் வேலை பாக்குறது எதுக்கு வேலை பாக்குறீங்க? சாப்பிடறதுக்கு தானே வேலை பாக்குறீங்க.
நீங்களா யாருடா? How do I tell you?
சாப்பிடுறதுக்கா வேலை பாக்குறீங்க? எல்லாத்தையும்
உயிரை வாங்குற நல்லா தான் கேக்குது. அப்புறம் என்ன சொன்னாங்க ஒண்ணு சொன்னாங்க கேட்டுக்கிட்டே இருக்க நீ.
எதுவுமே கிடையாது.
நீங்க
தெர்ரா தெர்ரா போடா.
நீங்களும் சாப்பிடுறதுக்கு தான் கல்யாணம் பண்றீங்க, சாப்பிடுறதுக்கு தான் வாழ்றீங்க.
தப்பா பேசினா மன்னிச்சுக்கப்பா மன்னிச்சுக்கப்பா தெரியாமப்பா.
நான் என்ன பர்பஸ் நீங்க கிரியேட் பண்ணிக்கிறீங்க உங்க லைஃப்ல?
சாப்பிடுறதுதாங்க பர்பஸே.
மத்தவங்கள பத்தியே நினைச்சிட்டே இருந்தா நமக்கு பிடிச்ச விஷயத்தை என்னைக்குமே நம்மளால பண்ண முடியாது.
இல்லம்மா லைஃப்ல நமக்கு
ஏய் நான் சரியா பேசுறேன்?
சரியா தான் இருக்கு. சரி சரி. நீங்க என்னென்னலாம் எஃபர்ட்?
டீக்காக ஊட்டி போவேன் சார். டீ குடிக்கிறக்காக ஊட்டி போவேன் நான்.
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
பிரியாணிக்காக ஏற்காடு போறது, கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போறது.
உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு சூப்பராக செஞ்சிருப்பாங்க. அதை எடுத்து அப்படி ஒரு வாய் பிணைஞ்சு வாயில வைக்கும்போது எல்லாம் போச்சு சார். மனசே அப்படியே பறக்கிற மாதிரி ஆயிடுச்சு சார்.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இப்ப கல்யாணம் எங்க பண்ண போறோமா?
கல்யாணம் வந்து மலேசியால பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுல இருக்கேன் சார்.
லூசுடா லூசு இல்லனே
ஏமா அங்க டொமேட்டோ ரெஸ்டாரண்ட் பிடிக்குமா?
இல்ல, நாசி லமக் அது.
ஆனா நம்ம பார்க்க வந்த பொண்ணு இது இல்ல. நம்ம லெவலுக்கு எல்லாம் சாணி அள்ளுறது, முள்ளு விறக்கிறது, விறகு தூக்குறது தான் சரியா வரும். ஏன்னா
அப்ப ஃபுட்டுக்காகவே மலேசியால கல்யாணம் பண்ணணும்.
தாராளமா பண்ணலாம் சார்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
India ஃபுல்லா இருக்க எல்லா பிரியாணியும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு சோலோவா இந்தியா ஃபுல்லா சுத்தணும் சார்.
நீங்க சாப்பிட்டதுல ஒர்ஸ்டான பிரியாணி எங்க?
அருணாச்சல் பிரதேஷ்ல சார்.
அருணாச்சல்.
சோலி முடிச்சு.
தேடி தேடி போய் உணவு சாப்பிடுறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
முட்டாள்தனமா தெரியுது எனக்கு.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா. எப்படி?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.